இப்ப நாம இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள செக்கோடி என்னும் ஊரில் உள்ள ஒரு நடுகல் தொகுப்புல தான் இருக்கும். தருமபுரி மற்றும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தான் தமிழ்நாட்டில் உள்ள ஆவணப்படுத்தப்பட்ட நடுக்கற்கள்ல எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல இங்க தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வரலாற்று அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில தருமபுரியோட தொன்மையையும் பழமையையும் பறைசாற்றும் விதமாக இந்த நடுகல் தொகுப்பு அமைந்துள்ளது. இந்த நடுக்கல் தொகுப்பு அமைந்துள்ள இடம் செக்கோடி. செக்கோடி வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தருமபுரியிலிருந்து பாப்பாரப்பட்டி செல்லும் சாலையில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கமா ஒரு ரோடு போகும். அந்த ரோடுக்குள்ள செக்கோடி ஊருக்குள்ள போனீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில் மண்டி அங்க இருக்கு, நடுகற்கள் எங்க இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்க போனீங்கன்னா அந்த சாலையை ஒட்டிய இந்த நடுக்கல் தொகுப்பை பார்க்கலாம். பதிமூன்று நடுக்கற்கள் இங்க இருக்கு. எல்லாமே கன்னட கன்னட நடுக்கற்கள். இது வந்து கங்க மன்னர்கள் காலத்துல கிபி எட்டாம் நூற்றாண்டுல ஆஹ் வந்து உருவாக்கப்பட்ட நடுக்கற்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நடுக்கல்ல உள்ள செய்தி என்ன அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து எதுவும் நம்மளுக்கு கிடைக்க பெறவில்லை. ஆனா இது வந்து ஒரு போர் சம்பந்தமான தகவல்களை தான் சுமந்து இருக்கணும்ன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பெரிய மிகப்பெரிய நடுக்கல் தொகுப்பு இருக்கிறதுனால. மேலும் இங்க உள்ள சில நடுகற்கள் வந்து இங்கிருந்து எடுத்துட்டு போய் தருமபுரி அகழ்வை பக்கத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த நடுக்கல்களோட சிறப்பு என்னன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன நடுகற்கள சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நடுகல் என்பது ஒரு மூத்தார் வழிபாடு முறை. ஆரம்ப காலங்கள்ல ஒரு மனிதனை போர் வீரன் இறந்துட்டானா அது ஒரு கல் நட்டு வச்சு அவனுக்கு வழிபடுவாங்க. காலப்போக்கில் அங்க என்ன பண்ணாங்கன்னா அவனோட உருவத்தையும் எப்படி அவன் வந்து போர்ல இறந்தான், அப்புறம் அதுல அவன் சம்பந்தப்பட்ட கல்வெட்டு செய்திகள் இது எல்லாமே படிப்படியாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நடுக்கல் வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்தோர் வழிபாடு, தம் பண்டைய தமிழர்கள் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டு முறைக்கும் இந்து சமயத்துக்கும் எந்த ஒரு சமயமும் கிடையாது. ஆனா எப்படி இந்து சமயத்தோட இந்த நடுக்கல் தூக்கு வழிபாடு வந்து சம்பந்தப்படுத்தப்பட்டது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த நடுக்கல். ஏன்னா முதன்முறையாக அதாவது கண்டெடுக்கப்பட்ட நடு காலத்தால் பழமையான நடுக்கற்களை மிகவும் பழமையான தேவலோக காட்சிகள் ஆஹ் வந்து நடுக்கல்ல கொண்டு வந்த முதல் நடுக்கல் தொகுப்பு இதுதான் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. இப்ப இந்த நடுக்கல்ல பாத்தீங்கன்னா அந்த வீரன் இருக்கான். அந்த நடுக்கல்லோட ஏதாவது ஒரு ரைட் சைட்லயோ லெஃப்ட் சைட்லயோ கார்னர்ல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று உருவங்கள் தெரியுது இல்லையா? இந்த உருவங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தேவ மகளிர், நடுவில் இருக்கிறவர் வந்து அந்த போர் வீரன். இறந்த வீரனை அவங்க வந்து சொர்க்கத்துக்கு தேவலோகத்துக்கு அழைத்து செல்கிறார்கள் அப்படின்ற கான்செப்ட் வந்து முதல் முறையாக செதுக்கப்பட்டது இந்த நடுகல் தான். பாத்தீங்கன்னா இந்த நடுக்கல்லையுமே அந்த கான்செப்ட் இருக்கும். அதனாலதான் வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த நடுக்கல் வந்து மிக மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கருதுறாங்க. இதுல உள்ள நடுக்கல் எல்லாம் பாத்தீங்கன்னா போர்க்காட்சிகள் தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கிளியரா உங்களுக்கு தெரியும். அம்பு பாருங்க, வீரனோட பின்புறத்துல அம்பு எவ்வளவு அம்புகள் பாஞ்சிருக்குன்றதை நம்ம பார்க்க முடியுது. அவன் உடல் ஃபுல்லா அம்புகள் தைச்சிருக்கு.
பாருங்க, ஒரு கையில வில்லு வச்சிருக்கான், இன்னொரு கையில வந்து வாள் ஏந்தி இருக்கான். இதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த தேவலோக கான்செப்ட் வந்து இந்த நடுகர்களையுமே இருக்கு கா- இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா அந்த நடுகல் கொஞ்சம் தெளிவில்லாமல் பாசம் பிடிச்ச மாதிரி இருக்கு. பாருங்க, இந்த நடுகள்லையுமே அந்த கான்செப்ட் இருக்கு. தேவலோகத்திற்கு போர் வீரனை அழைத்து செல்லும் காட்சி. இவன் என்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அருவாளை போன்ற அமைப்பில் உள்ள ஒரு கத்தி வச்சிருக்கான். கையில பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து வில்லு இருக்கு. உடல் ஃபுல்லா அம்புகள் துளைச்சிருக்கு. இந்த நடுகல் மட்டும் சேதமடைந்த நிலையில் இருக்கு. இதே போல தருமபுரி மாவட்டம், அதாவது பழைய தகடூர் நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் மற்றும் வரலாறுகளை பேசும் மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.